அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவுல சிம்ம ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம் சிம்ம ராசி அன்பர்களே ராசியின் பெயருக்கேற்ப சிங்கத்திற்கே உரித்தான கம்பீரமான தோற்றம் உங்களுக்கு அமைந்திருக்கும் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இன்னல்கள் எதுவா இருந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு செயல்படக்கூடிய மன உறுதி கொண்டவங்க தான் நீங்க அதே போல வேலையிலும் நீங்க எல்லாரையுமே ஆதரித்து தான் செல்வீங்க அன்பு காட்டும் இறக்க குணத்திலையும் உங்களை மிஞ்சத்துக்கு ஆளே இல்லைங்க அதாவது வம்பு சண்டைக்கும் நீங்க போக மாட்டீங்க ஆனா வந்த சண்டையும் எளிதில் நீங்க விட மாட்டீங்க எதிரிகளை கண்டுபிடிச்சு எங்கெங்க எப்படி நடக்கணும் அப்படின்ற அறிவும் ஆற்றலும் உங்களுக்கு ரொம்பவே இருக்குங்க பிடிவாத குணத்தை மட்டும் நீங்க விட்டுட்டீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரிங்க இருக்க மாட்டாங்க இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நீங்க உடல் நலத்திலையும் சரி உங்க வாழ்க்கையிலயும் சரி ரொம்பவும் பாதுகாப்பு கவசமா இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் இந்த ஆண்டில் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் பணம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து தான் இருக்கும் உங்களின் முயற்சிகளை செம்மைப்படுத்தி காரியங்களை ஆற்றி நீங்க வெற்றி பெறுவீங்க புதிய சேமிப்பு திட்டங்களிலும் நீங்க ஈடுபடுவீங்க சிலருக்கு புதிய வீடு வாங்கி கிரக பிரவேசம் செய்வீங்க உங்களின் அசாத்திய துணிச்சல் செயற்கறைய சாதனைகளை செய்வீங்க மறக்க முடியாத விதத்தில் அரசு வழியில் இருந்து சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும் முக்கிய மாணவர்களுடன் பேசும்பொழுது உங்களுடைய அறிவை வெளிப்படுத்தி உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் கொடுத்த வாக்கை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாடுபடுவீங்க காப்பாற்றியும் முடிச்சிடுவீங்க உங்கள் கையில் மற்றவங்க சொன்ன ரகசியத்தையும் நீங்கள் காப்பாற்றுவீங்க இதனால் உங்கள் நண்பர்கிட்ட நல்ல மதிப்பை நீங்கள் பெறுவீங்க அதே நேரம் இந்த காலகட்டத்தில் உங்களிடம் பணம் வாங்கினவங்க நஞ்சு பாராட்டுவாங்க உங்கள் உடல் உபாதைகளை நீங்க அலட்சியப்படுத்தினா பெரிய மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வரும் அதனால ஆரம்பத்திலே நீங்க உங்க உடல் உபாதைகளை சரி செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு போன்ற நல்ல பலன்கள் நீங்க பெறுவீங்க மன நிறைவு பெறும் வகையில மறைமுக வருமானங்களும் உங்களுக்கு பெருகும் சிலர் விருப்ப ஓய்வின் மூலம் உத்தியோகத்திலிருந்து விலகி தொழிலோ வியாபாரத்திலோ ஈடுபட முடியும் குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உங்களுக்கு நிலவி வரும் வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் கூட ஏற்படும் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுவருக்கு சம்பள உயர்வுகள் போன்ற சலுகைகளும் மகிழ்ச்சியோ கைகூடும் சிலருக்கு வேலையில் இருந்து கொண்டே ஒரு தொழில் ஒன்றை தொடங்கி அதிக வருமானத்தை நீங்கள் பெறுவீங்க சொந்த வீடு இல்லாம இதுவரைக்கும் இருந்த சிலர் சொந்த வீடு அரசு குடியிருப்பு போன்ற ஏதாச்சும் ஒரு வசதியை பெற்று மகிழ்வீங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு தொடர்ந்து நல்ல தான் இருந்து வரும் நீங்க தரமான பொருட்களை விநியோகம் செஞ்சு வருவதால உங்களுக்கு புதிய வாடிக்கையாளர் உங்களை தேடி வருவாங்க நீங்க வியாபாரத்துலயும் கண்டிப்பா லாபத்தை பாப்பீங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள தேடி நிறைய வாய்ப்புகள் வந்துட்டே இருக்கும் நீங்க நிறைய பேரை சந்திக்க வேண்டிய நிலை மாறி உங்களை தேடி உங்களோட சந்திப்புக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க உங்க திறமைகள் முழுசையா நீங்க வெளிப்படுத்தி ரசிகர்களோட அபிமானத்தையும் ஆதரவையும் பெருவாரியா நீங்க பெறுவீங்க இந்த ஆண்டு மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கல்வியில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர்களின் பாராட்டுகளை பெறுவீங்க கல்வி சலுகையில பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு விளையாட்டு போட்டிகளிலையும் நீங்க பரிசுகளை பெற்று மகிழ்விங்க அயல் பயணம் போகிற வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு கூட செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு படிப்பு முடிவதற்கு முன்னாடியே சிலருக்கு வேலையும் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைச்சிடும் அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் உங்கள் தன்னலமற்ற தொண்டுக்கு பாராட்டுகள் குவியும் தலைமையின் நன்மதிப்பை தொண்டர்கள் பெரும் ஆதரவை பெற்றுள்ள உங்கள் செல்வாக்கும் செல்வாக்கும் உங்களுக்கு தனி மரியாதையை கண்டிப்பா பெற்று கொடுக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு தேவையான நவநாகரிகப் பொருட்களை வாங்கி வீட்டை அழகுப்படுத்துவீங்க புத்திர வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்கும் குடும்பத்தில் முன்னேற்றத்துக்காகவும் நிம்மதிக்காகவும் பெருமளவில் பாடுபடும் நீங்க உங்கள் மீது எல்லாருமே அன்பு செலுத்த முன்னாடி வருவாங்க குடும்ப பிரச்சனையில வெளியே தெரியாமல் எதையுமே பக்குவமாக நீங்கள் சமாளிப்பீங்க ஆடை ஆபர சேர்க்கை உறவினர் வருகை எல்லாமே உங்கள் மகிழ்ச்சியை பெறுகிற வழ வகையில தான் அமையும் அமைய பெறுவீங்க உங்க பிறந்த வீட்டு வகையில கணவருக்கு பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரம் உங்கள் மனதில் பல்லாண்டு காலமாக திட்டமிட்டு வந்த எல்லாமே இப்பொழுது நடைபெற நீங்க கண்கூடா காண்பீங்க பெரும்பாலும் வீடு மனைகளாகத்தான் அவை இருக்கும் ஏற்கனவே சொந்த வீட்டில்தான் இருக்கும் இருந்தாலுமே மனுவின் பெயரில் ஒரு வீட்டை வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்க ஈடுபடுவீங்க காண்பீங்க குடும்பத்தில குதூகலத்திற்கு குறைவே இருக்காது எதிர்பார்த்த வரவுகள் சிலருக்கு இருக்கும் உங்கள் திட்டங்கள்ல ஒண்ணு ரெண்டு வெற்றி பெறாம இருந்தாலும் அதை சலிக்காம நீங்க போராடி அந்த விஷயத்துல வெற்றி பெற்று மகிழ்வீங்க உடல்நிலை சீராக இருந்து வரும் அக்கம் பக்கத்தாரிடம் அளவு கடந்து நீங்க பேசி நிறுத்திக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க அரசியல்வாதிகளின் பெருமை பன்மடங்காக பெருக்கும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் காண்பீங்க இதனால பண புழக்கத்தில் நீங்க ரொம்பவே திருப்திகரமான நிலையை பெறுவீங்க குடும்பத்தில் அனைவரின் தேவைகளையும் நீங்களே நிறைவேற்றி மகிழ்வித்து மகிழ்வித்து சந்தோஷப்படுவீங்க குடும்பத்தில் சும நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக நடத்தி வச்சு அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துவீங்க பிரிந்து சென்ற உறவினர்களை திருப்பியும் வந்து உங்ககிட்ட சேருவாங்க மற்றவர்களுக்கு பெருமளவில் நீங்க உதவி செய்வீங்க மாணவ மணிகள் எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றத்தை பெற்று மகிழ்ச்சி அடைய முடியும் மற்றவர்களுக்கும் இதே உறுதுணையாக இருந்து ஊக்குவிப்பாங்க பயணங்களின் போது மட்டும் கவனமாக இருக்கணும் உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் அலுவலக விஷயங்களில் பெரும் நற்பலன்களையும் எதிர்பார்க்கலாம் பணப்புழுக்கம் உங்க கையில ரொம்பவே அதிகமாக இருக்கும் இருந்தாலும் எச்சரிக்கையோட செயல்படுறதும் ரொம்பவே அவசியம் அரசு வழியில சில அனுகூலங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் தேவையில்லாம கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க ரொம்பவே நல்லது வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு அதனால எதையா எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க அதை பொறுமையா கையாண்டிங்கன்னா ரொம்பவே நல்லது கடன் வாங்காதீங்க கடன் வாங்குறது ரொம்பவே உங்களுக்கு இந்த ஆண்டு சேஃப் கிடையாது போக்குவரத்து நன்மை உங்களுக்கு நல்லது தரும் வாகனம் ஓட்டி செல்வார்கள் வேகத்தை குறைத்து நிதானமாக செல்றது ரொம்பவே நல்லது இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்க முன்னேறி செல்றதுக்கு எந்த மாதிரியான பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோயில பதினோரு முறை நீங்க வளம் வரணும் பிரதோஷ காலத்துல நந்தீஸ்வரரை வணங்கும் பொழுது உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் சமூகத்துல அந்தஸ்து அதிகாரம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம என்ற மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை நீங்க சொல்லிவாங்க விளக்கு பரிகாரம் வீட்டில் தினமும் ஐந்து ஒருமுக மண் அகல் விளக்கு நல்லெண்ணெய் விட்டு ஏத்துங்க இந்த ஆண்டு உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரியன் செவ்வாய் புதன் குரு அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு தெற்கு அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறையில் ஞாயிறு செவ்வாய் தேய்பிரையில் ஞாயிறு வியாழன் பணவரவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இந்த பரிகாரங்கள் நீங்க செய்து வர உங்கள் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் நன்மைகரமாக அமைய இந்த பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு உதவும் வீரமும் வெற்றியும் இலக்காக கொண்டு செயல்படும் சிம்மராசிக்காரர்களே இந்த புத்தாண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக அமைய போகுதுங்க கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாகவே இருக்குது கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தான் இருக்குது குருவின் பயணம் குதூகலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் ஆண்டின் முற்பகுதியில ஒன்பதாம் வீட்டில் பயணம் செய்ய குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதால நல்ல வேலை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க பாகிஸ்தானத்தில் குரு இருப்பதால கோடி நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும் ஒரே நேரத்துல இரண்டு மூன்று

சசமகா யோகம் உங்களை தேடி வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை நீங்க சந்தோஷமா அனுபவிங்க உங்கள் வாழ்க்கையிலே எல்லா இனிமே நல்லதாகவே நடக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்